Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு.
ஐயோ, பாப்பா, பாப்பா, பாப்பா!
என்ன ராஜாண்ணே, வெள்ளாமைலாம் எப்படி இருக்கு?
எங்க தம்பி, வேலை வேலைன்னு கவனிக்காம விட்டுட்டேன். எல்லா பயிரும் காஞ்சு போச்சு.
ராஜாண்ணே!
என்னடா விக்கி?
அண்ணே!
என்னடா, சொல்றா தம்பி? என்னடா ஆச்சு? ஐயோ, என் பிள்ளைக்கு என்னடா ஆச்சு?
கையில காட்டுக்குள்ள.
ஐயோ! அம்மா! அம்மா! ஐயோ! அம்மா, கண்ணை திறந்து பாருடா. ஐயோ! அம்மா! அம்மா! சாமி விட்டுட்டுடா.
ஏப்பா, போலீஸ் வர சொல்லாம தூக்கிட்டு வந்துட்டீங்க. ஆம்புலன்ஸ் வந்துருக்கு, தூக்குங்கப்பா.
இப்போ உனக்கு எதுவும் தெரிஞ்ச மாதிரி உடச்சு விட்றாதப்பா.
ஏய், உங்க அப்பா பெரிய மெக்கானிக்மா.
அம்மா, நீனாச்சும் சொல்லுமா.
அடி போடி, உனக்கும் வேலை இல்லை, உங்க அப்பனுக்கும் வேலை இல்லை. நீயாச்சும் உங்க அப்பனாச்சும், என்ன ஆளை விடுங்க.
எப்படி ரெடி பண்ணிட்டேன் பாத்தியா? உனக்கு அப்பா பிடிக்குமா, அம்மா பிடிக்குமா?
எனக்கு என் அம்மா குட்டியே தான் பிடிக்கும்.
பாத்தியா?
ஆனா நான் அப்பா கூட தான் தூங்குவேன்.
எப்படி? ஏய்!
அம்மு, அம்மு, என்ன அம்மு சொல்ற? அம்மு.
ஒண்ணும் இல்லம்மா.
என்ன மச்சான், ஒரு வாரம் ஆகி போச்சு. போலீஸ்காரங்க வேற என்ன சொன்னாங்கன்னு தெரில.
தா, கையில கிடைச்சானா கொன்றுணும்டா மச்சான்.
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 ஏய், அண்ணன்ட்ட போய் கேட்போம் மச்சான். எப்படி ரிப்போர்ட் வந்திருக்கும்ல?
சரி, போமா.
போலாம்டா.
என்னடா?
போலாம் மச்சான். மச்சான், நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குதுடா.
சும்மா எதையாவது பத்தி யோசிச்சுட்டே இருக்காம வா மச்சான்.
இல்லடா, ஏதோ ஒன்று மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. எவனோ தெரிஞ்சவன் தான் பண்ணியிருக்கான் மாப்ள.
மாமா முகத்தை பார்க்கவே கஷ்டமா இருக்குடா மச்சான்.
எனக்கும் டவுட் இருக்கு மாப்ள. சீக்கிரம் ஆளை தூக்கிடலாம்.
எங்கடா இருக்காரு?
அந்தா இருக்காரு.
மாமா, போலீஸ்ல எதுவும் சொன்னாங்களா?
புள்ள எவனோ கெடுத்து கொன்னுருக்கான் மாப்ள. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு பாரு.
மச்சான், அவனை புடிச்சே ஆகணும்டா.
அக்கா எங்க மாமா?
சாப்பிடாம கிடக்கா பாரு. கொஞ்சம் போய் சாப்பிட சொல்லு நீயாவது.
அக்கா, என்னக்கா அப்படி உட்காந்துருக்கீங்க? 2 நாளா சாப்பிடலையா? மாமா அங்க ஃபீல் பண்ணிருக்காரு.
அநியாயமா என் பிள்ளைய கொன்னுட்டியடா நாயே.
நீ வேறக்கா.
இவன் தாண்டா தம்பி.
அம்மா, அம்மா, என்னை விக்கி அண்ணாதாம்மா கொன்னுட்டாங்க.
அம்மு, என்ன அம்மு சொல்ற?
இருக்கா, முதல்ல சாப்பிடலாம்க்கா, வாக்கா.
வா, எந்திரி முதல்ல சாப்பிடுவோம். இது விடுக்கா.
ஏய், விக்கி.
ஏய் மச்சான், விட்றா மச்சான் அவனை. அவன் ஓடுறான்டா.
நில்றா டேய். மச்சான், இவன் என்னடா பண்ணியிருக்கான்?
பண்ணிடுறா மச்சான், பண்ணிடு. எல்லாமே பண்ணிட்டு கூட இருந்திருக்காங்கடா.
அவனை அறுத்து போட்டுறேன் இன்னைக்கு.
கொல்லாம விடக்கூடாதா.
வினோத், விடாத மாமா அவனை. யோசிக்காத மச்சான், போடு மச்சான், போடுறா. அவனை கொல்றா, போடுறா. போடுறா.
ஏன் மச்சான்?
சொல்றா.
அம்மா இருந்திருந்தா இந்நேரம் காலேஜ் போயிட்டு இருந்திருப்பாள்ல.
மச்சான், இத்தனை வருஷம் போனதே தெரிலடா. நேத்து நடந்த மாதிரி இருக்கு எல்லாமே.
எதையுமே மறக்க முடியல.
ஃபோன் அடிக்குது பாரு.
ஹலோ அக்கா, சொல்லுங்கக்கா.
தம்பி, எங்க இருக்கீங்க?
இந்த கூக்கால் லேக்லங்கக்கா.
தம்பி, நான் தோட்டத்துல இருக்கேன். பாப்பா வீட்டுல இருக்கிறா, கொஞ்சம் கூட்டி வர முடியுமா?
ஆ, சரிங்கக்கா.
என்னாச்சுடா?
நான் வரேன் மச்சான், ஒரு சின்ன வேலை.
ம், பாத்துடா.
ஆ, சரி மச்சான். மச்சான், கூப்பிடுறேன்டா.
நான் பெட்ரோல் பார்த்துக்கடா.
ஆ, சரி மச்சான்.
கண்மணி.
வருவியா? அவங்க அம்மா காட்டுக்கு கூட்டு வர சொன்னாங்க.
இல்ல இல்ல, உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க, அப்பதான் வருவேன்.
ஃபோன் பண்ணி தரட்டா? இரு தரேன். ஆ, இந்தா பேசு.
ஹலோ.
கண்மணி, வினோத் மாமா வருவாங்க, அவங்க கூட வந்துருங்க தோட்டத்துக்கு. நான் தோட்டத்துல இருக்கேன்.
ஆ. இந்தாங்க.
ஆ, சரிக்கா.
இருங்க, வாரேன்.
கண்மணி, வா போகலாம், டைம் ஆச்சுல்ல.
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன். இந்த கதவை அடைச்சு விடுங்க.
கதவை அடைச்சு விடவா? வாய் மட்டும் பேசுறா, கதவை அடைக்க தெரியல பாரு.
என்னம்மா, வெள்ளாமெல்லாம் எப்படி இருக்குது?
எங்க புள்ள, உரமும் போடல, மருந்தும் அடிக்கல, ஒன்றும் நல்லா இல்லை.
பயிரும் உயிரும் ஒண்ணு தானேக்கா, அதுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா தானே அதுவும் நல்லா இருக்கும்.
அடுத்த வெள்ளாமையில பாத்துக்கலாம் புள்ள.
வாங்க தம்பி. வாடி கண்மணி, தங்க புள்ள. என்னம்மா இது, கையெல்லாம் மசாலாவா இருக்கு? கத்தி எதுக்குமா? தட்டி விடு. அச்சச்சோ.
ஏ, என்னடி இது கத்தியெல்லாம்? என்னக்கா இது சண்டைக்கு போகிற மாதிரி கிளம்பி வந்திருக்கா? அடிப்பாவி, இதுக்கு தான் அவ்வளோ நேரம் உள்ள போயிருந்தாலோ?
நீங்க தானேம்மா சொல்லியிருக்கீங்க யார் கூட போனாலும் பத்திரமா இருக்கணும்னு. ஆனா இந்த அண்ணன் ரொம்ப நல்ல அண்ணேம்மா.
அப்படியாம்மா?
பரவாயில்லக்கா, எல்லா குழந்தைங்களுக்கும் இப்படி தைரியமாக சொல்லி கொடுத்து வளர்த்தாலே எந்த பிரச்சனையும் வராதுல்ல.
தம்பி, இது பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லப்பா, வெக்கப்பட வேண்டிய விஷயம். பொண்ணுங்களை எப்படி பாத்துக்கணும்னு சொல்லி பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாலே போதும், எந்த பிரச்சனையும் வராது. சரி தம்பி, போயிட்டு வரேன்ப்பா.
சரி, போயிட்டு வரேன்க்கா. நம்ம அம்மாவுக்கும் இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருந்தா இந்நேரம் நம்ம கூட இருந்திருப்பா.
பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே. மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே.